அவர் பேர் சொல்ல கூட நம்மளுக்கு அறிவு கிடையாது.
ஆமா. ம்.
அதனால அப்படிப்பட்ட தந்தையினுடைய பேரினால் இது அசுரவேடம் தாங்கி நடிக்க முடியான அடிவன் ஒன்றும் தெரியும் சேமாலத்தை சேர்ந்த ரவி அமகாவோட நூத்தி ஒன்று சுபஜயம் நோயற்ற வாழ்வை குறைபாட்டு செல்வம் அளிக்க வேண்டும் என்று கொள்கிறோம்.
ஆ. ஆமா. ஆமா. ம். ஆ.
அது மட்டுமல்லாமல் இதே பூண்டி நகரத்தை சேர்ந்த எங்கள் ஐயா
ஆமா. ம்.
அயோத்தி அயோத்தி என்று சொல்லும் இந்த ஜனனம் எடுத்தது எதனாலே உயர் சுடநீர் எடுத்த ஊரவாரே.
ஆ.
தந்ததான தன தான தன தந்த தன தன தானான
இந்த ஜனனம் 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 எடுத்தது எதனாலே உயர் சுடனில் எடுத்த உறவாலே உயிர் சரளம் நிறுத்த முடியாது கடல் அலை போன்று
தந்ததான தன தான தன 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 தான தனதா.
அலை போன்று. அப்பேற்படுத்த கர்ம பூமியில பிறந்து நம்முடைய இந்த யாக்கியாக செழுத்து விட்டு கர்மம் விலக வேண்டும் என்று அது உயர் உயர்திரு பெருந்தகை ஐயா எங்கள் மாமியாதை
ம். ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அயோத்தி ஜானகிராம். ஆஹா, அயோத்தி ஜானகிராமன் பேர் போடுறது பாத்தியா?
ஆ. ஆமா. ம்.
இந்த பேர்லாம் கூட கொடுத்து வச்சிருக்கோம்.
ஆமாங்க.
ஆ அயோத்தி ஜானகிராமன் சொல்ல முடியான எங்கள் ஆறுயிர் தந்தையுடைய பேரினால் அதே கோடையடி மிருதங்க வாசிக்க முடியான ஆனந்தம் என்று அழைக்க முடியான செல்வம் நாடக ஆசிரியர் அவருடைய வாத்திற்கும் கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒன்று சுபோஜயம்.
ம். ஆமா. ஆமா. ம். ஆ. ஆமா. ம். ஆஹா. ஆ சுவேஜி.
ஆ காணி கொடுக்க அவருடைய வங்கிலும் அனைவருக்கும் வணக்கம் ஐயா.
ஆ. ஆ.
இதுக்கப்புறம் காசு கொடுக்குறவங்க நாடகம் முடிஞ்ச பிறகு கொடுங்க. இப்போ யாரும் ஏஞ்சி வராதீங்க, நாடகம் நிற்கும்.
யாரு கியூவில் நிற்கிறாங்க?
பிரதகாமியா, என்னுடைய மகன் வந்திருந்தால் வரும்படி உத்தரவு.
அப்பா, உன்னுடைய வாக்கு யாருக்கும் சிரவணங்கா இந்த அடியவன் உங்கள் பாத அனைவரும் வணக்கம்.
ஆமா. ஆமா. வாழ்வாய் மகனே, பாதமணிந்த பரிவுள்ள குகனே,
சனி ஏய் சனிங்கம்மா என்ன மௌனம் பேசிட்டு?
பரிவுள்ள குகனே, கண்ணே தாமரை தோசா, பிள்ளைகளை தீர்க்க வந்த செல்வமே வாராய், என்ன செல்வமே வாராய், பிள்ளைகளை தீர்க்க வந்த செல்வமே வாராய், என்ன செல்வமே வாராய்.
என்ன செல்வமே வாராய் கண்ணே தாமரை தோசா.
எப்போ நாளை ஏன் நில்லு நில்லு சொல்லு அப்போ.
என் பாதத்தில் செவித்தபடியால் என்றென்றைக்கும் உன் எண்ணம் எவ்வாறோ.
ஆ ஆ எங்க அம்மா எங்க?
அம்மா தூ
ஓய் அம்மா,
ஏய், அவங்க அம்மா மேல அவர் யார் யாரு உனக்கு என்னடா?
அம்மா மாதிரிங்க.
நான் அம்மா நினைச்சேன். யார நீ? எப்போ கருவாடு ஐந்தது பத்து விட்டா திங்கள். ஆ என்ன ரூபாய் அந்த யாரையோ போட்டு வேணுமா?
மகனே
உன்னுடைய வாக்கு உன் மகள் அனைவரும் வணக்கம்.
போடும் வாழ்வாயன் கண்மணியே.
தாய் தந்தை வாயிலே இது இல்லாமல் அப்பா அம்மா உங்களிடத்திலே அது அன்றை விட்டு விளைகளோடு பணமார்க்கமா வாலிப சுத்தி வந்திருக்கக்கூடிய என்னை நாடு தேடி ஓடி வர வேண்டும் என்று செய்தி.
ஆமா கண்ணே. ஆமா ஆமா செய்தி
காரணம் என்ன?
செய்தி ஒன்று வாத கேள நீதி உள்ள என் மகனே. செய்தி ஒன்று வாத கேள நீதி உள்ள என் மகனே. சொல்லுவே இந்த நாளுமே. கண்ணே தாமரை துவசா, இன்றைய தினம் உன்னை வரவழைத்த காரணம் என்ன கேட்கிற?
எப்போ? ஆ அதான் தந்தையே.
ஏனென்று கேட்டால் மன்னாதி மன்னர்கள் மகுடுமுடி வேந்தர்கள் ராஜ துரைக்கள் சொல்லும்படியான ராஜ சபையிலே மகனாக இருக்கக்கூடிய தாமரை துவசல் இதுகாலம் இல்லாது இன்றைய தினம் இந்த ராஜசபையை நாடி வர வேண்டும் என்ற காரணம் கேட்கிற.
ஆ ஆமா ஆ வர வேண்டும் என்று. ஆ காரணம் என்ன சொல்லுவா.
ஏனென்று கேட்டால் எங்கள் இருவருக்கும் வயதாகப்பட்டது முதிர்ச்சி என்ற காரணத்தால் உனக்கு திருமணத்தை முடித்தோம்.
ஆ வயதாகி விட்டது. ஆமா சரி,
முந்தி முதலாக தாய் தந்தையருடைய கடமையை நிறைவேற்றினோம்.
உன்னால ஆடி ஓடி. ஆ ஆ சரி. ஆ
என்ன இங்க என்ன வேலை?
என்னடா
ஆறாவன்
ஹை போடா வெளியே, போடா வெளியே போடா.
போடா வேலை.
நான் வெளியே போறேன், உங்க அம்மால சொம்பு தண்ணியா சாப்பிடுறேன்.
ஆ சரி.
கண்ணு, அதற்காக வேண்டி இந்த நாட்டை உனக்கு பட்டம் தரிக்க வேண்டும் அப்படி என்று மனதில் ஒரு எண்ணம்.
ஆ அப்படியா? உங்களது எண்ணம் என்னவோ அதுவே பாக்கியமாக.
பட்டம் தரித்தானே
தாமரது வசனுக்கே
தோசனுக்கு பட்டம் தரித்தார்.
ஆஹா அப்பா
மகனே தாமரை தோசா, இந்த நாட்டை உனக்கு பட்டம் தரித்துள்ளேன்.
ஆ
எனக்கு பிறகு
இருங்க,
என்னப்பா
என்னப்பா?
பட்டம் கொடுத்துறியா?
ஆமா.
வா,
என்னது
பூண்டி ஏரிக்கா போவாங்க, பட்டம் விடலாம்.
எதுக்கு ஆமா நாட்டை பாட்ட சொல்லி நான் எதுக்கு தாட்டம்?
ஆ
அட நானே ஆளு வேறு. சரி, சிம்மாசனத்தில் அமருவோம்.
யார் வர்ற பாப்பா?
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஐயோ நான் என்னதான் செய்வேனுங்க நையுதே எந்த நின் உள்ளமங்க. இந்த பாழா போன நாட்டில நான் வாழ்வதா சாவதா வாழ்வதா?
நாய் அழுவுமையா அந்த மாதிரி.
ஏண்டா உனக்கு ரசனை இறக்கம் எதுவுமே இல்லையா?
ஐயா
அழறீங்களா? நீங்க யாரு, உங்களுக்கு என்ன குறைன்னு கேட்டியா?
ஏது இப்ப குறைவா?
என்ன குறை உன்கிட்ட சொல்ல முடியாது, மகாராஜா கிட்ட சொல்லிக்கிறேன்.
என்ன குறை ஐயா? அது நேரம் போவேன்.
அபயம் அபயம் ஐயா மகாராஜா, ஐயா மகாராஜா, அபயம் அபயம் ஐயா மகாராஜா, ஐயா மகாராஜா, எங்களை ஆதரிக்க வேண்டும் ஐயா மகாராஜா.
ஏய்
என்னது அபயமா?
ஆமாங்க.
அட அபயம் அபயம் என்று அண்டி வந்த குடிகளா, அபயம் அபயம் என்று அண்டி வந்த குடிகளா, அண்டி வந்த குடிகளா, குடிமக்களா, என் தந்தையார் அரசாட்சியிலே குறை என்பது இது காலம் ஒருவர் வந்தது கிடையாது.
ஐயா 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 ஐயா. ஆமாங்க. இது வரைக்கும் இல்லைங்க, இது வரைக்கும் இல்ல,
என்னது இது வெறிக்கு அல்ல,
வரும்போது வெண்ணாய் கடிச்சிட்டு தந்தாளா?
இது வரை கிடையாது.
இது வரைக்கும் இல்லைங்க.
ஆராய்ச்சி மணி அசைந்து கிடையாது.
சிட்டுக்குருவிக்கு பட்டம் கட்டினார் போல இளமையான பிள்ளையா இருக்கிற உங்களுக்கு பட்டத்தை கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ
நாட்டு மக்களுக்கு எங்களுக்கு குறை ஏற்பட்டு போச்சு.
அப்படியா?
ஆமாங்க.
அல்லல் என்று ஓடி வந்த அருமாச்சர் கூடி மக்களா, என்ன அல்லல்? எதனால் அல்லல்?
என்ன குறைன்னு கேக்குறீங்களா?
ஏது குறை?
மகாராஜா கம்யூனிட்டி,
ஓ மகாராஜா கம்யூனிட்டியில கம்யூனிட்டி மகாராஜான்னு சொல்லிட்டு போ.
மகாராஜா கம்யூனிட்டி.
ஆ
ஓ
உங்ககிட்ட கூத்தாடுறது சும்மா கண்டு போலாயா?
இந்நேரத்துல இருந்து இரநூறு அடி வாங்கினேன்.
ஆ
ஒருத்த நீ நல்லவன் தான் உத வாங்கினான். மொத்தம் தேதி நீ கம்யூனிட்டி.
இப்ப சொல்லு.
என்ன நீ எடுத்துக்கின்னு வர்ற?
தூங்க மாட்டேங்கிறான்.
இப்போ பாட்டு வரும் வரும் வருங்க.
அது இல்ல, இப்போ எங்க அம்மா கல்யாணம் செஞ்சாங்க, என்ன பிள்ளைய பார்த்தாங்க.
ஆ இல்ல இல்ல, இது வரையும் ஒரு வசனம் சொன்ன, அது வசனம் சொல்லலாம் இன்னுமோ.
என்ன இப்ப அதுக்கு அர்த்தம் சொல்லி வரேன்.
ஆ சரி.
எங்க அப்பா செத்துட்டாங்க. அப்ப எங்க அப்பா எங்க அம்மா கம்யூனிட்டி மகாராஜா.
ஆ ஓ உங்க அப்பா அம்மா பேர் சொல்லுவாரியா?
ஆ எங்க அப்பா இறந்துட்டாங்க, எங்க அம்மா கம்யூனிட்டி தானே, அதான் சொன்னாங்க.
இந்த புத்தி இல்ல கம்யூனிட்டி நீ சொல்ற கண்ணு புத்தி இல்லை.
கேளுங்க கம்யூனிட்டி. அவங்க அம்மாங்க ஐயா
ஆத்திரக்காரனுக்கு
மட்டு ம்
மட்டு.
ஆ
ஆ
மகாராஜா கம்ம நாட்டு நகைய வச்சு காம்ப்ளெக்ஸ் வாங்கி போட்டார் ராஜாவே மகாராஜாவே.
சரி,
ஐயா கம்ம நாட்டி மகாராஜா கம்ம நாட்டி.
தும்ப காட்டுறா வேற இருக்கிறா. வரவானா நான் கூத்தாட்டே ஏறி கரையா போகும் தள்ள முடியாது.
வாங்க நல்லவரா, இன்னும் இன்னும் குறை கதை கேட்டுமாங்க வாங்க.
ஏங்க எங்க அம்மா தாங்க கம்யூனிட்டி,
இதுல டீக்கு சுத்தி போடு.
ஆ
ஆ மகாராஜா கம்யூனிட்டின்ற அம்மா என்ன?
எங்க அம்மா தானே கம்யூனிட்டி. மகாராஜா எங்க அம்மா கம்யூனிட்டி சொல்லிக்கிறா இல்லையா?
ஆ சரி விடு. உங்க அம்மா கம்யூனிட்டி இல்ல, நானா கூட கம்யூனிட்டி அந்த போற சொல்ல வந்த கதை சொல்லு.
ஆ அவங்க கொஞ்சம் நகை வச்சிருந்தாங்க.
ஆ கொஞ்சமா நகை வச்சிருந்தாங்களா?
அந்த நகையை எடுத்து போய் மார்வாடியில வச்சு ஊரியா வாங்கிட்டு வந்து பயிர் வச்சேன்.
ஆ நீ வித்து குடிச்சியா? ஆ ஊரை ஏன் வாங்கிட்டு வந்த?
எங்க மா எங்க மார்வாடி இல்லையா? என்ன மார்வாடியா?
ஏ நகை விற்கிற கடையில நகை அடமானம் வாங்குவாங்க இல்ல?
நகை அடகு கடை.
ஓ, அது பேர் மார்வாடி.
ஆ
ஆ
அதை சொல்லு.
நகை அடமான கடை வேற தமிழ் பண்டிட்டு இவரு.
இல்லை இல்லையா, அம்மா தூரம் சொல்லாது.
சரி சொல்லு.
அதுக்கப்புறம் பாருங்க எத்தாந்து அந்த யூரியா வச்சுட்டு பாருங்க வாய வச்சேன்,
ஆ ஆமா. ஆ யாரை வாழ வச்ச?
எத்தனை பேர் வாயில வச்சா
வாழை பயிர் வச்சேங்க.
இந்த மாதிரி சொல்லாயா?
ஆ ஆ ஆ சரி,
அந்த யூரியா போட்டதுனால நல்லா விளைஞ்சது மரம்.
நல்லா வளைஞ்சு வாழை மரம்.
கடைசியில மகாராஜா
என்னடா கண்ணு, ஏன்டா கண்ணு? ஏய் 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 நிறுத்துறா எப்பா.
அழுவலே அழுவ சிங்கநாத அழுவடா இது.
ஆ
ஆ
ஒரு மரத்துல ஒரு கொலைக்கு மேல மறு கொலை தள்ளலிங்க.
ஒரு மரத்துல
ஐயோ, ஒரு நாற்பத்தெட்டு குலை தள்ளியாங்க.
என்னடா வாழை மரத்துல பன்னெண்டு கொள்ளடா தொங்கும்.
பக்கத்துல இவன் தென்னந்தோப்பு வச்சுக்கிறான்.
ஆ
ஒரு மரம் பத்து கொலை பாஞ்சு கொலை தள்ளுது. ஒரு மரம் பத்து கொலை பாஞ்சு கொலை தள்ளுது.
ஒரு மரம் தள்ளல, தொடப்ப கட்டை தள்ளுது.
ஒரு மரம் பத்து கொலை பாஞ்சு கொலை தள்ளுது.
ஆ
நான் வச்ச வாழை மரம் ஒரே கொலை தான் தள்ளுது.
இப்ப அந்த வாழை மரத்தை பூரா வெட்டிக்கதான் சரியா?
அப்புறம் கொலையை வெட்டிட்டு மரத்தையும் வெட்டிட்டேன்.
சரி, இப்ப அதை நான் குறை வந்தேன்னா வாழை மரத்துல குறை மறுபயிரா?
அது மட்டும் அது மட்டுமா, பக்கத்துல ஒரு கால் காணி நெல்லு நட்டுறங்க, சீரக சம்பா நட்டுறேன்.
ஆ ஆ ஆ அழுவாதே அழுவாதே இருப்பா. ஏய் அழுவாத, மகாராஜா இருக்கண்டா, ஏன்டா அழுவுறப்பா?
காட்டுல இருக்கிற மிருகங்கள்லாம் வந்து அழுகுது.
காட்டுல இருக்கிற கொல்லியில இருக்குது மிருதங்கம்.
மருதங்கம் டோலாக்கு சுதி கட்டையெல்லாம் வந்ததா?
மிருகங்கள், மிருக ஜந்துக்கள்.
மிருகங்கள் பயிர் அழுகுது.
இந்த பொட்டி வரலாம்.
எங்களால இந்த நாட்டுல வாழ முடியல.
ஆ
நாங்க எல்லாம் குடிக்க போறோம்,
இப்ப பின்னதான் செஞ்சுக்கிறீங்க.
குடியேறி போறோம், வயல் நாட்டுக்கு போறோம்.
எப்பா, என் தந்தையினோட ஆட்சியிலே குறை என்பது கிடையாது.
ஆ கிடையாதுங்க.
இப்போது என் ஆட்சியில் குறை கண்டால் சுற்ற இருக்கும்படியான அவனி ஐம்பத்தாறு தேச மன்னர் எல்லாம் என்னை இழுத்து பழுத்தும் பேசுவார்கள்.
ஆ ஆ பேசுவார்கள். ஆ சரிங்க.
அதனாலே உங்கள் குறையை அகற்ற நீங்க ஒரு புறமா இருங்க. ஏ பையா, ஆ
அப்புறம் ஏங்க என்ன பாத்திரம் தள்ளி விடுங்க.
காட்டா சத்தியம் சேவ் பண்ண சொல்றாரு. காட்டு காட்டு.
ஓ,
இல்லைங்க, நாங்க வரி வாய்தா கட்டுறோம் இல்ல, நாங்க வரி வாய்தா கட்டுறோம் இல்ல, அந்த வரி வாய்தா கொஞ்சம் குறைச்சி விடுங்கன்னு சொல்றோம்.
வா வா வசனம் என்னன்னு எனக்கு தெரியும். ஆ
அந்த பாட்டு பாடி விட்டுருங்க, நல்லா இருக்கும்.
வானாங்க.
என்ன கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி விடுங்க நம்பினா
ஆ
ரொம்ப நம்பி தள்ள மாட்டாங்க. அதனால வேண்டி ராத்தியோ புறப்பட வேண்டும்.
ஆ ஆ என்ன ஊருங்க?
உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
ஆ வந்ததுலேருந்து எல்லாம் இங்கே தான் கேட்குறீங்க, உங்களுக்கு ஆகலா?
திருமணம் எனக்கு ஆகி போச்சுடா. இதனால உனக்கு ஒரு கேள்வி கேட்கணும் இல்ல?
ஆ ஆகி போச்சு.
அப்புறம் சொன்ன தள்ள சொல்லி
நான் வாத்தியார் கூட பார்க்க மாட்டேன், அப்படியே நடு முதல்ல இறங்கிடும் கத்திய.
ஆ
நேற்று வாரத்தை தூங்கி தூங்குறதை எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு போடா நீ உன் தூக்க முடியாது போயிட்டாரு.
ஆ ஆ ம்
சரி, அதனால வேண்டி என்னுடைய மனைவி பெயர் தரணி தேவி.
ஏம்மா பொறுமையா சொல்ற?
யாரோ கா ஊருக்கு அப்புறம் தான்.
என்ன பாருங்க, தரணி தேவி.
ஆ தரணி தேவி. ஆ
அவர் மனைவி தரணி தேவி அழைத்து, எம்மா இது மாதிரி நான் காட்டுக்கு வெட்ட போட போறேன்,
ம்
ஏய் எப்பா நான் வேத்த ஊத்தி
ஐயா வாங்க. சும்மா.
வசனமா இருக்குமா வசனம்?
ஆ வேட்டை.
வேட்டையாட போறேன்
ஆ
ம்
அப்படின்னு சொல்லிட்டு போயான்.
சரி, வேட்டையாட போறேன்.
ம் ஆ ஆ நான் வரேங்க, இதோ வரேங்க.
விடைதாம்பலம் மனைவி இருந்தால் மறுபடியும் உத்தரவு. புறப்படு. ஆ ரெண்டு விட்டீங்களா கூட்டு வண்டிங்களா எங்க முன்னாடி
ஆ எவ்விதமாக இருங்க, அவசரப்படாதீங்க. இவ்விதமாக அட உன் கரிமானங்களுக்கு போய் அழைப்ப கூட்டு வரேன்.
வந்திருந்தா சிம்மாசனத்தில் உட்காரவே நான் கூட வந்துடுறேன்.
கேளுங்க சபையோர்களே, இதோ சூரன் சூரன் முண்டாட்டி அழைக்கிறேன்.
ஆ தாமரை துவசன். ஏண்டா நான் எவ்வளவு தெளிவா சொல்றேன்.
தாமரை தூசன்.
தாமரை துவசன் தன் தேவையா இருக்கும்படியான தரணி அழைக்க தரணி தர்பார்.
ஒரு ஒரு கேட்டா.
என்னை கொஞ்சம் பாராய்.
ஏன் தாங்குறேன்?